Welcome to moshi's kiladi kitchen. உருளைக்கிழங்கை வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெசிபியை நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கை நல்லா கழுவி எடுத்திருக்கேங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சைஸ் நல்லா நீள நீளமாக கிடைக்கும். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக தோல் சீவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே நம்ம மித்த உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயும் தோல் சீவி எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கை வச்சு ஸ்கூல் லீவில் இருக்க குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் இது போல் ஸ்நாக்ஸை வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாக கொடுத்த திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். இப்போ எல்லா உருளைக்கிழங்குலையும் தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் திக்கான பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தடிமன் தடிமனாக இருந்துச்சுன்னா தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து நல்லாயிருக்கும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண பீஸை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணும்போது கொஞ்சம் தடிமன் தடிமனாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணின உருளைக்கிழங்க நார்மல் வாட்டரில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இது இருக்கட்டும். சைஸ் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இருக்கணுன்றதையும் நான் காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் நல்லா தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடான தண்ணியிலேருந்து உருளைக்கிழங்கை உடனே எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பவுலில் ஐஸ் வாட்டர் ஊற்றி வச்சுக்கோங்க. ஐஸ் வாட்டருக்குள்ளே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை எடுத்து சேர்த்துருங்க. ரொம்ப அதிகமாக உருளைக்கிழங்கை வேக வச்சிடக்கூடாது. ஒரு ஐம்பது சதவீதம் வேக வச்சா மட்டும் போதும். இப்போ ஐஸ் வாட்டரில் போட்ட உருளைக்கிழங்கை தனியாக எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் உருளைக்கிழங்கை மட்டும் தனியாக வடித்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து முழுவதுமாக வடித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிச்சன் டவலில் இந்த உருளைக்கிழங்கை போட்டு இதில் உள்ள மிச்ச ஈரமும் போகிற வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷத்துக்கு இந்த உருளைக்கிழங்கை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் இருக்கும். அப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்குல ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து எல்லா உருளைக்கிழங்குலையும் கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் எடுத்து பொரிச்சு கொடுக்கலாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா பக்கத்துக்கும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருங்க. பாருங்கள், இப்போவே பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா நீள நீளமாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்கிறீங்கன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருக்க மாதிரி பார்த்து எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி நீள நீளமான ஃப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து பொரித்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இன்னொரு பேட்ச் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறத நான் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேங்க. இன்னொரு நாள் குழந்தைங்க கேட்டாங்கன்னா பொரிச்சு கொடுக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். இப்போ மிச்சம் இருக்கிற ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸையும் அருமையாக பொரிச்சு எடுத்தாச்சு. மிஸ் பண்ணாமல் இந்த சம்மர் லீவில் உங்கள் குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, கண்டிப்பாக டெய்லி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டு உங்களை தொல்லை பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து அவங்கள கண்டிப்பாக அசத்துங்க. இது கூட டொமேட்டோ கெச்சப் வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.